வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக சிந்தனையோடு கார்த்திகை மாதம் அற்புதமான நாள். பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மனதை வந்து நெகிழ்ச்சி ஊட்டுற ஒரு விஷயமா இருக்கும் இந்த மாசம். ஏன்னா தெய்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த கார்த்திகை தெய்வமும் வந்துருச்சு. அண்ணாமலையும் அண்ணாமலையாரின் மிக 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 கூர்மையான ஒரு மிக முக்கியமான ஒரு தீபம் அப்படின்னு சொல்லலாம். அகவிளக்கு அப்படி பார்த்தீங்கன்னா மனசுல எரியக்கூடிய விளக்கு, ஒளி விளக்கு அப்படின்னு நம்மளோட கண்ணில் இருக்கக்கூடிய ஒளி விளக்கு, இந்த மூணுமே சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு மாற்றத்திற்கு எவ்வளவு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேக்கி வைத்திருக்கக்கூடிய அன்வான்ட் கழிவுகள், வீட்டுல தேக்கி இருந்த அன்வான்ட் கழிவுகள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல வந்து சுப முகூர்த்தம் நம்ம கிட்ட இல்லாம போறதுக்கான காரணம். சுப முகூர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம விளக்கு ஏத்திட்டே இருக்கணும் வீட்டுல. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம ஏத்துறோமே, அப்ப எதுக்கு சில பேர் ஏத்தாம இருக்காங்க? அப்படி கிடையாது, டெய்லி விளக்கு ஏத்தணும். இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சத்தை வீட்டுக்கு கொண்டு வரணும். நிறைய டியூப்லைட்ஸ் போட்டிருப்பீங்க, ஆனா விளக்கினால் வரக்கூடிய ஒளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் துன்பத்தை விளக்கும், துன்பம் நீக்கினே சொல்லலாம். அதாவது வீட்டுல எப்பொழுதுமே ஒரு ஆறாசக்தி இருந்துகிட்டே இருக்கும். மண் விளக்கா இருக்கட்டும், எந்த விளக்கா இருக்கட்டும், உலோகம் சார்ந்த விளக்காக இருந்தாலும் சரி, விளக்கம் விளக்கமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் ஒவ்வொரு ஒருத்தவங்களுடைய மனசுக்குள்ளயும் ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு ஒரு விளக்கம் இருந்தாலே போதும், அங்க கலங்கரை விளக்கமாக எப்பொழுதுமே அது வெளிச்சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய முக்கியமானது. ஸோ இதுல என்ன ஸ்பெஷல், இழுப்பு எண்ணெயை ஒரே இடத்துல யூஸ் பண்ணணும். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா பஞ்சதீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஏற்றலாம், என்ன வேணாலும் ஏற்றுங்க. ஆனா தெய்வத்துக்கிட்ட ஏற்றக்கூடிய விளக்கு வந்து பாத்தீங்கன்னா 9 விளக்கு, அது நெய் விளக்கா இருக்கட்டும், அது சுத்தமான நெய்யா இருக்கட்டும், மற்ற என்ன வேணாலும் நீங்க நல்ல நெய்லாம் ஏற்றலாம். தெய்வத்துக்கு முன்னாடி பூஜை அறைகளுக்கு பார்த்தீங்கன்னா வரிசையா, எனக்கு சின்ன ரூமா தான் இருக்கு சார், அதுக்கு தெய்வத்துக்கு முன்னாடி ஒரு 9 விளக்கு நெய் விளக்கு ஏத்துங்க. மற்றபடி உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு வீட்டுல வந்து நிறைஞ்சி இந்த ஒரு நாள் நமக்கு முக்கியமா என்ன வந்து 3 நாள் ஏற்றுவாங்க எல்லாருமே. ஒரு நாள் வந்து ஹையஸ்டா வீடை பிரைட்டா வச்சிருந்தோம்னா நம்ம உயிர் வாழ்ற கூடும் நம்ம வாழ்க்கை வாழ்ற வீடும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா வெளிச்சமாக இருக்கும். ஸோ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா அழகா பரணியில ஸ்டார்ட் பண்ணி அழகா போயிட்டே இருக்கு. பரணி தரணி ஆழ்வார் என்று சொல்வார்கள். பரணி வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் இதுக்கு நான் ரொம்ப ஸ்பெஷலா சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லார் வாழ்க்கையிலையும் துன்பம் இருக்கும், அது இல்லாம கிடையாது, மேடு பள்ளங்கள் தான். ஆனால் இன்பம் வர வேண்டும் என்றால் வீட்டில் விளக்கு ஏற்ற வேணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால இந்த விளக்கு ஏத்துங்க. ஹாலில் ஏற்ற போறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. ஸ்வஸ்திக் நடுவுல வந்து நீங்க அழகா ஒரு இழுப்பனையை ஏத்துங்க. மண் விளக்கா வச்சுக்கிட்டும் அது வந்து பாத்தீங்கன்னா நடுவுல இழுப்பனையில போடுங்க. இதுதான் எல்லா வகையான சக்திகளையும் இழுக்கும். ஸோ இழுப்பு அப்படிங்கிறது வந்து அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் சொல்லுவாங்க, இழுவை இழுவையாக இருக்கும் பொழுது எல்லாமே நிலைமை சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இழுவை என்பது அட்ராக்ஷன், சரிங்களா? ஸோ அதனால ரொம்ப முக்கியம். அதனால எப்போதும் போல தீபம் ஏற்றுங்க. எப்போதும் போல உங்களுடைய தெய்வங்களுக்கு என்னென்னலாம் படைக்க முடியுமோ படைச்சு நீங்க கார்த்திகை தீபத்தை கொண்டாடுங்கள். இரண்ட வீடுகள் வந்து வெளிச்சமாகும் 100%. அதே மாதிரி இரண்ட உலகமும் வெளிச்சமாகணும். நம்ம எல்லாரும் ஏற்றக்கூடிய விளக்கு இருக்கு பாத்தீங்களா, அதான் அகண்ட விளக்கு, அகல் விளக்கு. ஸோ அகத்தில் எரியும் விளக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சுன்னா எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. அதனால இந்த கார்த்திகை தீபத்துல நீங்க எப்போதும் போல நீங்க வந்து நல்லெண்ணெய் ஏத்துங்க, நெய்ல ஏத்துங்க. ஆனா வீட்டுக்கு வாசல்ல ஒரே ஒரு ஸ்வஸ்திக் இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஸ்டார் போடுங்க. ஸ்வஸ்திக் இல்லைன்னா ஸ்டார், எது ரெண்டு வேணாலும் போடலாம். ஸ்வஸ்திக் வந்து பண வரவை அதிகரிக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தேவை மக்களுக்கு அதுதான். ஆனால் ஸ்வஸ்திக் போட்டு நடுவில் ஒரு மண் விளக்குல நீங்க இழுப்பண்ணையை வைத்து ஏத்துங்க. இது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இந்த கார்த்திகை தீபம் மிக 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 ஒரு மலர்ச்சியாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். உங்களுக்காக நானும் வேண்டிக் கொள்கிறேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.